C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். மகளே, நம்ம எங்கே இருக்கிறோன்னா கரெக்டாக பொன்னேரி பஜாரில் இருக்கேங்க. பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் ஒரு அற்புதமான டெவலப்மெண்ட்டான ஏரியாவில் ஒரு அட்டகாசமான ப்ராஜெக்ட் பார்க்க போகிறோம். பொன்னேரி இப்போ சிஎம்டியில் வந்துருச்சு. பொன்னேரியில் வந்து மகேந்திரா வேல் சிட்டி வந்துருச்சு. பொன்னேரியில் சிபிஆர்ஆர் ரோடு வந்துருச்சுங்க. பொன்னேரியில் வேலம்மாள் ஸ்கூல் ஒரு பிரபலமான ஸ்கூலு, காலேஜ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கல்வி கடல், அதே சமயம் டெவலப்மெண்ட்ஸான ஏரியாவில் வேகமாக டெவலப் ஆகிட்டு இருக்க பொன்னேரியிலேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டரில் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி, ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க போகிறோம். மகேந்திரா வேல் சிட்டி ஜஸ்ட்டு ஒரு மூணு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. தொழில் கடல் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கரில் நடந்துட்டு இருக்குது. வாங்க நம்ம அப்படி பொன்னேரியை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். மக்களே, நம்ம அப்படி பொன்னேரியை நோக்கி போயிட்டுருக்குறோம். பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் வரப்போகுதுங்க. இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி, அபரிவிதமான வளர்ச்சி. தச்சூர் கூட்ரோடு எல்லாமே ஒரு டோட்டலாகவே மாற்றம் வந்திருக்குது. நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்குறது வந்து வேலம்மாள் ஸ்கூலு மற்றும் காலேஜுங்க. ஒரு பிரம்மாண்ட கல்வி கடல். அதே சமயம் இந்த ஸ்கூலில் படிக்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பிரத்யேகமாக இந்த ஏரியாவை சூஸ் பண்ணி படிக்க வைக்கிறதுக்காக பசங்களை அடுத்த கட்ட கல்விக்காக இந்த பக்கம் வர்றாங்க. ஒரு நல்ல எஜுகேஷன் உள்ள ஏரியா. எஜுகேஷன் சம்மந்தமாக பொன்னேரி அபரிவிதமான வளர்ச்சி இருக்குதுங்க. இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி ஆர்ட்ஸ் காலேஜுங்க. இந்த காலேஜ் இந்த ஏரியாவில் கொஞ்சம் ஃபேமஸான காலேஜு. இந்த மாதிரி காலேஜஸ், அதே சமயம் வந்து டெவலப்மெண்ட்ஸு, இது எல்லாமே பொன்னேரியில் அபரிவிதமாக வருது. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்குறது பொன்னேரியோடைய மஸ்ஜிதுங்க. பொன்னேரி பஜார்லேருந்து நம்ம அப்படியே நேராக நம்ம சைட்டுக்கு மூவ் பண்ணி போயிட்டுருக்குறோம். கரெக்டாக இங்கேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டரில் பழவேற்காடு வந்துடும். அது மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக உருவாக போகுது. சிபிஆர்ஆர் ரோடு ரெடி ஆகிட்டு இருக்குது மக்களே. கரெக்டாக இந்த பொன்னேரிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் சிபிஆர்ஆர் ரோடு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு போயிட்டுருக்குது. பொன்னேரி பஜார் பாருங்கள், ஒரு தனி தாலுக்கா. அதே சமயம் ஒரு நாளைக்கு நாற்பத்தி ரெண்டு ட்ரெயின் இருக்குதுங்க பொன்னேரி டு பாரிஸ் வரைக்கும். நம்ம சைட்டு கரெக்டாக பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தாங்க. உடனே வீடு கட்டிட்டு போகலாம். பஸ்ஸு ஒவ்வொரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு வருங்க. பொன்னேரியிலேருந்து பழவேற்காடு போகிற பஸ்ஸு ஒவ்வொரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு வரும். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிற எல்லாமே நீங்கள் நேரில் வந்து பார்க்குறம்போது நீங்கள் ரியாலிட்டியை நம்புவீங்க. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் ஒரு வேகமான டெவலப்மெண்ட்டான ஏரியாவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதாக இருக்கும் இந்த ப்ராஜெக்ட்டு. இங்கேருந்து இப்போ வே வேல் சிட்டி, மகேந்திரா வேல் சிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கரில் ஒரு அறுபத்தஞ்சு கம்பெனி இது வரைக்கும் உள்ளே வந்துட்டாங்க. தோசிபா உள்ளே இருக்காங்க, சாம்சங், இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் உள்ளே வந்து தொழில் நிறுவனர்கள் வந்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி அதோடைய மேனுஃபேக்சர் இந்த மாதிரி வேலைகள்லாம் உள்ளே போயிட்டுருக்குது. அடுத்த கட்ட வளர்ச்சி எல்லாமே நார்த்தில் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பொன்னேரி பஜாருங்க. பஜார்லேருந்து கரெக்டாக நம்ம சைட்டு வந்து ஒரு ரெண்டு ரெண்டே கால் கிலோமீட்டரில் நம்ம டச் பண்ணிடலாம். வாங்க நம்ம சைட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பொன்னேரியுடைய வளர்ச்சியை பாருங்கள்.
நம்ம கரெக்டா வந்து சைட்டுக்கு வந்துட்டோம். சைட்டுக்கு பக்கத்துல தான் பாருங்க பஸ் ஸ்டாண்டு, பஸ் போயிட்டு இருக்குது பாருங்க, ரெட் கலர் பஸ். இவ்வளோ க்ளோஸ்ல நம்ம சரண் கார்டன் அமைஞ்சிருக்குதுங்க. சரண் கார்டனை பொறுத்த வரைக்கும் சுத்தியில வீடுகளும் இருக்குது. அதே சமயம் வந்து நீங்க வீடு கட்டுற மாதிரி ஒரு அட்மாஸ்பியர்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஜஸ்ட் வந்து ஒரு ஆறு பிளாட்ஸ் மட்டும் தான் மக்களே நம்ம கையில இருக்குது. எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த சைட் வந்திருக்குதுங்க மக்களே. டிடிசிபி அப்ரூவ்டன். அதே சமயம் மெயின் ரோடு பக்கம், அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா வீடுகளுக்கு பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் பக்கம், அதே சமயம் கரெக்டா பொன்னேரி மூணு கிலோமீட்டர்ல நம்ம சைட் எடுத்துட்டு வந்திருக்கோம். மொத்தம் முப்பத்தெட்டு பிளாட்ஸ் மக்களே. முப்பத்தெட்டு பிளாட்ல இப்ப கைவசம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பிளாட்ஸ் மட்டும் தான் இருக்குது. அதுவும் தொள்ளாயிரம் சதுரடியில ஒரு சூப்பர் ஃப்ரண்டேஜ்ல முப்பதுக்கு முப்பதுங்கிற சைஸ்ல நீங்க விரும்பக்கூடிய சைஸ்ல இந்த ப்ராஜெக்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம். இதை பொறுத்த வரைக்கும் இந்த சைட்டை பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஃபேமிலியோட வந்து பாருங்க. ஒரு நல்ல ப்ராஜெக்ட் வாங்கினதுக்கான நூறு சதவீதம் உங்களுக்கு திருப்தி இருக்கும். இதுல ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த ரேட்ல இந்த ஏரியால யாரும் தர முடியாத விலையில நாங்க நம்ம நிறுவனம் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்குது. என்ன காரணம்னா இவங்களோட நோக்கம் அனைவருக்கும் வீடு நிலம் என்ற உயரிய நோக்கத்துடன் பாருங்க. மெயின் ரோடு எவ்வளவு பக்கத்துல, எவ்வளவு இவ்வளவு க்ளோஸ்ல மெயின் ரோடு பக்கத்துல ஒரு அழகான ப்ராஜெக்ட்டுங்க. இந்த சைட்டோட பெரிய பியூட்டி என்னன்னா ரேட்டு தாங்க மக்களே. இந்த ஏரியால ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்க ஏரியால மார்க்கெட் ரேட் போயிட்டு இருக்கிறது. வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. உங்களோட முதலீடு ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்காக இருக்கும். பிளாக் டாப் ரோடு போட்டிருக்காங்க, ஃபுல்லி ஃபென்சிங் இருக்குது, டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்குது, தனி பட்டா இருக்குது, டைட்டில் கிளியர் ப்ராஜெக்ட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே வீடு கட்டி குடியேறலாம். அதே சமயம் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் இருக்கும். மேற்கொண்ட விவரங்களுக்கு சிஎஸ்கே ப்ராப்பர்ட்டியை சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்டை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் ஜாகிர். பொன்னேரியிலிருந்து நீங்க வர்ற வழிகள்லாம் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் வசதி. நான் பஸ்ல வரும்போது உங்களுக்கு வீடியோவை நான் காமிச்சிருப்பேன். எதுக்காக இவ்வளோ விஷயம் நான் சொல்றேன்னா, வளர்றதுக்கு முன்னாடி சொத்தை வாங்குங்க, வளர்ந்ததுக்கு அப்புறம் சொத்து வாங்க முடியாத அளவுக்கு விலை மாறிடும். நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி போடுறதே இல்லைங்க சார்.